துறவியின் சாபம். கோட்டை கட்டுறதுக்கு முன்னாடி, அதாவது பாங்கர் கோட்டை கட்டுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு துறவி வாழ்ந்துட்டு வந்திருக்கார். அந்த துறவி இருந்த இடத்துக்கு பக்கத்தில் தான் பாங்கர் கோட்டை கட்டப்பட ஆரம்பிச்சிருக்கு. மிகப்பெரிய கோட்டை இங்கே வரப்போகிறதுன்னு தெரிஞ்ச அந்த துறவி, இந்த கோட்டையோட நிழல் என்னோட குடில், அதாவது நான் வசிக்கிற வீட்டு மேலே விழக்கூடாது அப்படின்னு இந்த கோட்டை கட்டும்போதே அந்த துறவி எச்சரிச்சிருக்கார். அதையும் மீறி அந்த பிரம்மாண்டமான கோட்டை கட்டப்பட்டிருக்கு. மிகப்பெரிய கோட்டை கட்டப்பட்டு சூரிய ஒளி தடுக்கப்பட்டு அந்த கோட்டையின் நிழல் அவர் வசித்த குடில், அதாவது அவரோட வீட்டு மேலே விழுந்திருக்கு. இதனால் கோபமடைஞ்ச அந்த துறவி இந்த கோட்டை அழிஞ்சு போகும் அப்படின்னு சாபம் விட்டுருக்கார். அவர் சாபம் விட்டதின் காரணமாக தான் அந்த கோட்டை இப்படி கைவிடப்பட்டுருச்சு, அங்கே இருந்த மக்கள்லாம் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு ஒரு கதை உலாவிட்டு இருக்கு. இதே போல் பாங்கர் கோட்டையை சுற்றி நிறைய கதைகள் இப்போ வரைக்குமே வந்துட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த கதைகளுக்கெல்லாம் ஒரு அடிப்படை ஆதாரம்னு எதுவுமே கிடையாது. இப்போ நான் சொன்ன இந்த ரெண்டு கதைகள் போல தான் பல கதைகள் இதே கேரக்டர்ஸை வச்சு பல்வேறு வகையில்.